சாக்லேட் திரவமாக இருக்கும்போது அதை தட்டில் எடுத்து அச்சில் ஊற்றுகிறோம்.
பிளஸ் சயின்ஸ் ஒரு லுபுபு அச்சு உள்ளது. சாக்லேட்டை சுவர்களில் பரப்பி அது உறைந்த பிறகு உள்ளே சில ஸ்பிரிங்கிள்களை சேர்க்கிறோம். இந்த சாக்லேட் அழகை நிறைவேற்ற தேன் மற்றும் பிற வழிகளை மறக்காதீர்கள்.
ஆஹா, அது மோசமாக இல்லை சமையல்காரரே. ஆனால் எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. சாக்லேட் அற்புதமாக சுவையாக இருக்கிறது. அதை சமமாக வடிவத்தில் பரப்பி இப்போது அதை வெளியே எடு. அது ஒரு கரடியின் வடிவமாக மாறியது. சரி, இப்போது ஆற்றில் சாக்லேட் மிட்டாய்களை நிரப்புகிறோம். அதுக்கு பிறகு மற்றொரு சாக்லேட் சட்டால் மூடுகிறோம். அருமை. Who chef, உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது?
இதோ உங்களுக்காக. மெலிசா என்ன கண்டுபிடித்தார்? நீங்கள் சமையல் தொடங்கிவிட்டீர்களா?
இன்னும் இல்லை. எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே தெரியும். எனக்கு ஒரு கால்பந்து உள்ளது.
அதற்கு கொஞ்சம் நூடல்லா ஊற்றுவோம்.
இது ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு கரண்டியால் பந்தின் மேல் முழுவதும் பரப்பி இப்போது உறைய வையுங்கள். அப்படியே. இதோ பாருங்கள், உண்மையான சாக்லேட் கால்பந்து. ட்ரேசி, இதை முயற்சி செய்து பாருங்கள்.
வாவ், இங்கு பலவிதமான சாக்லேட்டுகள் இருக்கின்றன. வெவ்வேறு வடிவங்கள். லூபுபுவுடன் தொடங்கலாம். உள்ளே ஏதோ இருக்கிறதா?
வாவ் வாவ், நிறமுள்ள சிற்றுண்டிகள்.
சூப்பர், இத பரிசோதிப்போம். ருசியாக இருக்கிறது. இந்த லுபுபுவின் உள்ளே என்ன இருக்கிறது பார்க்கலாம்.
வாவ், இது தேன். எனக்கு தேன் மிகவும் பிடிக்கும்.
அதை முயற்சிப்போம். இது தேன் மற்றும் சாக்லேட்டின் சிறந்த கலவையாக உள்ளது. ஓ, யம் யம். இப்போது இங்க என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். இது ஒரு சாக்லேட் கரடி. இதையும் உடைக்க முயற்சிப்போம். உள்ள நிறைய சாக்லேட். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். வாவ்! இது ரொம்ப சுவையாக இருக்கு.
ஆடியன்ஸ்.
மற்றொன்றை முயற்சிப்போம். ஓ, இது ஒரு கால்பந்து. ஓ, என்ன நடந்தது? சாக்லேட் வெடிச்சது. எனக்கு இது பிடிக்கல. லுபுபு வென்றார்.
நான் சிறந்தவன் என்று எனக்கு தெரியும். ஆமா.
ஸ்வீட் ஹார்ட், கவனம் கொடு. ட்ரேசி அடுத்ததாக என்ன வேண்டும் என்று ஏற்கனவே தெரிந்து கொண்டாள்.
ஆம், நான் வரைபடத்தை முடிக்க தயாராக இருக்கிறேன். இது ஜெல்லி. எனக்கு சுவையான ஜெல்லி வேண்டும். தயவு செய்து தொடங்குங்கள்.
நிச்சயமாக ஹானி. ஒரு ஆரஞ்சு கொண்டு தொடங்கலாம். அதை ஒரு விரலில் உருட்டி இப்போது கத்தியில் வைப்போம். ஈஹா, முடிந்தது. ஆரஞ்சு இரண்டு பாதிகளாக வெட்டப்பட்டுள்ளது. சரி, பக்கத்திற்கு நகருங்கள். நீ என்னை பீஹாய் சமைக்கப் போகிறாயா அல்லது என்ன? நாம் ஒரு பாதியின் உட்பகுதியை நீக்கி ஜெல்லி வடிவத்தில் சாறு பிழிந்து விடுவோம். அப்படியே சாறை திரும்பவும் ஆரஞ்சு சோலுக்குள் வைக்கிறோம். சரி, என்ன செய்யற சமையல்காரரே? இந்த பயண பெட்டியை ஏன் தேவை? வெவ்வேறு ஜெல்லிகள் எனி மெலன், எலுமிச்சை, அப்புறம் நீல கொத்துமல்லி மற்றும் ஸ்ட்ராபெரி. இப்போ இதை அச்சில் ஊற்றி வண்ண வண்ணமாக ஒரு கட்டம் செய்ய வேண்டும். அப்படியே மேலும் நமக்கு பல வகையான ஜெல்லி இருக்கும். வாவ், சிறப்பு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போது இது ஒரு அழகான தட்டுல வச்சு இது ஒரு ரூபிக்ஸ் கியூப் போல தோணுமாறு செய்யலாம். அது அற்புதம் அல்லவா? அப்படியா? என் ஜெல்லி இயற்கையானது, அதனால் அது சிறந்தது. நாங்கள் துண்டுகளை தட்டில் வைக்கிறோம். அருமை. மெலிசா, பாரு செல்லமே, நீ என்ன செய்தாய்? ஹோ, நீ கமி கரடிகளை வழங்கப் போகிறாயா? என்ன? ஓ ஆம், அவை ரூம்ஸ் சுவையாக இருக்கின்றன. நாங்கள் அவற்றை வெளியே வைத்து கரடிகளை ஒன்றுட ஒன்று இணைப்பேன். அது ஒரு கரடி கேக் ஆக மாறும். ஓ, இது முழு மார்மலேட் கேக். மார்மலேட்ல இருந்து இது ரொம்ப சோர்வா இருக்கு. நான் இதை வேகமா செய்கிறேன். வாவ், அலங்காரங்களை சேர்ப்போம். மார்மலேட் புழுக்கள். எனக்கு எல்லாம் தயார். நம்முடைய உணவுகளை ட்ரேசிக்கு காட்டுவோம்.
இங்கே செல்லம்.
எல்லாமே மிகவும் சுவையாக இருக்கிறது. எங்கு தொடங்குவது என்று தெரியவில்லை. சரி, ரூபிக்ஸ் கியூபுடன் தொடங்குவோம். சிவப்பு ஒன்று சுவையாக இருக்கிறது. இது என்ன? வாவ், ஆரஞ்சு துண்டுகள் மாமர்லேடுடன். அதுவும் அற்புதம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
இது முழு மாமர்லேட் கேக் போல தெரிகிறது. அது ஒரு சிறந்த யோசனை. அதை முயற்சிப்போம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். கமி கரடிகள் சிறந்தவை.
ஆம்.
என் சகோதரி வென்றுவிட்டாள் என்று நினைக்கிறேன்.
ஈஹா, கமி கரடிகள் ஆட்சி செய்கின்றன. சரி, குளிர். இப்போது எனக்கு சில குக்கிகளை தயாரிக்கவும்.
உஃப், நான் ஒருபோதும் குக்கீஸ் செய்யவில்லை.
பாட்டி, எழுந்திரு. ட்ரேசி என்ன கேட்டார் பாருங்கள்.
என்ன? ஓ, இது என் சிக்னேச்சர் டிஷ் தான். மாவு ஏற்கனவே இங்கே இருந்தாலும்.
அன்னை ட்ரேசியை ஆச்சரியப்படுத்த ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறேன். நான் வண்ணமயமான மாவை செய்தேன். ஒன்றை எடுத்து உருட்டுவோம். ஒவ்வொரு அடுக்கு ஒவ்வொரு நிறத்திற்கும் இதை செய்ய வேண்டும். அவற்றை மெல்லிய அடுக்குகளாக உருட்ட வேண்டும். இப்போது ஒரு வட்டமான அச்சை எடுத்து வட்டமான வட்டங்களை வெட்டுவோம். இப்போ நமக்கு சாக்லேட் தேவை. அத மாவின் மேல் வைத்து அடுப்புக்கு அனுப்புவோம்.
அது ஒரு பாரம்பரியமானது. ஆனால் எனது உணவு ருசிகரமாக இருக்கும். ஏனெனில் நான் அன்னாசி பலகன்களை எடுத்து பிஸ்கட்டுகளின் மீது வைத்து ஜாம் ஒரு ஸ்பூன் வைத்து அவனை அடுப்பில் சுடவிடுவேன்.
ஒரு சில நிமிடங்கள் காத்திருந்து நாம் தவறவிடாமல் சிறிது தூங்க ஒரு அலாரம் அமைப்போம்.
வாங்க பாட்டி, எனக்கு உதவுங்கள்.
ஓ, அவள் ஆழமா தூங்குகிறாள். நான் பாக்கேஜை நானே திறக்க வேண்டும். பாருங்கள், இது வேலை செய்தது. நமது குக்கீஸ் திறப்போம். அப்படியே நாங்கள் எவ்வளவு கிரீம் சேர்க்க முடிந்தால் சேர்க்கிறோம். அருமை, இது வேலை செய்தது. பாட்டி பாருங்கள்.
ஆஹா, அவள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். சமையல்காரரின் குக்கிகளும் தயாராகிவிட்டன. அவற்றின் மணம் மிகவும் நன்றாக இருக்கிறது.
Cheese, cookies and as so small இருக்கு. The incos மொய்க்கும் கிரீமை சேர்த்து வீடாய் இன்னொரு குக்கியை வைக்கலாம். இப்ப நமக்கு கிரீம் கொண்ட குக்கி சாண்ட்விச்சஸ் உள்ள அது அருமை.
அந்த சத்தம் என்ன? அது பாட்டியின் அலாரம் கடிகாரம்.
ஓ, என்ன? நான் தூங்கவில்லை. ஓ, என் குக்கிகள் தயாராகிவிட்டன. அவற்றை எடுத்து விடுவோம். வாவ், அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. ஓ, நான் அவற்றை விரும்புகிறேன். அறை அற்புதமாக இருக்கிறது. அவற்றை தட்டில் வைக்கலாம். ட்ரேசி, நீ இதை முயற்சிக்க வேண்டும்.
வாவ், நீ ரொம்ப நல்லா சுச்சல. எனக்காக குக்கீஸ் பெந்தியா? இது ஓரியோவுடன் தொடங்கலாம். வாவ், எவ்வளவு நிறைவு.
நான் இதை மட்டும் கனவு கண்டேன். இதை சுவைக்கலாம்.
வாவ், எவ்வளவு சுவையா இருக்குது.
அது போதல. இது என்ன?
வாவ், சாண்ட்விச் குக்கீஸ் அருமை! இத முயற்சிப்போம். ரொம்ப சுவையா இருக்கு. இத சாப்பிடுறத நிறுத்துறது கடினம். அவை ரொம்ப ருசியா உள்ளன மற்றும் கிரீம் அருமையா உள்ளது.
இப்போது அன்னாசி பழம் மற்றும் ஜாம் கொண்ட இந்த அழகான குக்கீகளை சுவைக்க நேரம் வந்துவிட்டது.
ஓ ஆம், இவை பாட்டியின் குக்கீகள் என்று எனக்கு தெரியும்.
அவை மிகவும் சுவையாகவும் ருசியாகவும் உள்ளன. பழத்தின் சுவை அற்புதமாக உள்ளது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
அப்படியா? பாட்டி வெற்றி பெற்றுவிட்டார்.
ஆம், இறுதியாக நான் வென்றுவிட்டேன். நிச்சயமாக குக்கீஸ் எனது சிறப்பு.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். அப்படி செய்வது.